சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன், ஒரு கல் ஒரு கண்ணாடி போன்ற வெற்றி படங்களை இயக்கிய எம் ராஜேஷ் தற்போது ஆர்யா தமன்னா நடிப்பில் வாசும் சிவாவும் ஒன்னா படிச்சவங்க என்ற படத்தை இயக்கி முடித்துள்ளார். இந்த படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த படத்தின் டீசர் நேற்று வெளியானது. இந்த டீசரில் ஆர்யாவும் santhanam ஒன்றாக உட்கார்ந்து பீர் குடிப்பது போன்ற ஒரு காட்சி வருகின்றது. அப்போது santhanam பேசுவதாக வரும் வசனத்தில், நீ போதையானதுக்கு அப்புறம் குடிக்கிற ஒவ்வொரு பீரும் இன்னொருத்தனுக்கு சொந்தமானது என்று கூறுகிறார். சமீபத்தில் வெளிவந்த kahthi திரைப்படத்தில் vijay சீரியஸாக கம்யூனிசம் பற்றி பேசிய நம் பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுற அடுத்த இட்லி இன்னொருத்தனுடையது என்ற வசனத்தை ஆர்யாவும் santhanam கலாய்ப்பது போல் உள்ளதாக vijay ரசிகர்கள் ட்விட்டரில் ஆவேசமாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து தனது ட்விட்டரில் விளக்கம் அளித்துள்ள arya, விஜயை கலாய்ப்பதற்காக இந்த வசனம் வைத்திருப்பதாக கூறுவது தவறு, படம் பார்க்கும்போது உங்களுக்கே அது தெளிவாக புரியும் என்று கூறியுள்ளார். இவரது விளக்கத்தை கேட்ட vijay ரசிகர்கள் சமாதானம் அடைந்தார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.